நமக. ஓம் கோமத்யை நமக. ஓம் மகாபலாயை நமக. ஓம் அம்சாசனாயை நமத்ரே நமக. ஓம் சர்வாபரண பூஷிதாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் ஓம் தர்மவர்த்தின்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் நானாவித மந்திர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. எல்லாருக்கும் குங்குமம் கொடுத்துருக்காங்க. அந்த குங்குமத்தை எடுத்து தொன்னையில் அர்ச்சனை பண்ணிக்கங்க. அதை நீங்கள் அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய்க்கலாம். அமரலட்சுமியை நமக. ஓம் அம்சலட்சுமியை நமக. ஓம் அபூர்வ லட்சுமியை நமக. ஓம் நமக. ஓம் ஈஸ்வரிய லட்சுமியை நமக. ஓம் ஈகலட்சுமியை நமக. ஓம் உண்மை லட்சுமியை நமக. ஓம் உதய லட்சுமியை நமக. ஓம் உத்தம லட்சுமியை நமக நமக. ஓம் ஒற்றுமை லட்சுமியை நமக. ஓம் ஒளிப்பிரகாச லட்சுமியை நமக. ஓம் ஓங்கார லட்சுமியை நமக. ஓம் ஔதாரியை நமக. ஓம் கந்த லட்சுமியை நமக. ஓம் கஸ்தூரி லட்சுமியை நமக. ஓம் சந்தான லட்சுமியை நமக. ஓம் சங்கு லட்சுமியை நமக. ஓம் நமக.
ஓம் தர்மலட்சுமியை நமக. ஓம் தனலட்சுமியை நமக. ஓம் தவலட்சுமியை நமக. ஓம் நவ ஓம் மரகதலட்சுமியை நமக. ஓம் கோமேதகலட்சுமியை நமக. ஓம் பத்மராகலட்சுமியை நமக. ஓம் வைடூரியலட்சுமியை நமக. ஓம் பிரம்மக ஓம் ஜோதிலட்சுமியை நமக. ஓம் தீபலட்சுமியை நமக. ஓம் தீனலட்சுமியை நமக. ஓம் தீர்த்தலட்சுமி ஓம் வித்யாலட்சுமியை நமக. ஓம் விஜயலட்சுமியை நமக. ஓம் விபுலலட்சுமியை நமக. ஓம் விமலலட்சுமியை நமக நமக. ஓம் பக்தலட்சுமியை நமக. ஓம் பாமாலட்சுமியை நமக. ஓம் புவனலட்சுமியை நமக. ஓம் லட்சுமியை நமக. ஓம் ராமலட்சுமியை நமக. ஓம் சீதாலட்சுமியை நமக. ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சிங்காரலட்சுமியை நமக.
ஓம் சொர்ணலட்சுமியை நமக. ஓம் தாமரை லட்சுமியை நமக. ஓம் நித்யலட்சுமியை நமக. ஓம் சாந்த லட்சுமியை
நமக. ஓம் பிரசன்ன லட்சுமியை நமக.
ஓம் மங்கள லட்சுமியை நமக.
ஓம் மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகி மே சதா. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகி மே சதா.
எல்லாரும் அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கோங்க, திருமங்கலத்தில் வச்சுக்கோங்க. மக்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, பகவன் நாமத்தை பார்த்தோம்னா, படித்தோம்னா, அவருடைய பாதத்தை பிடிச்சோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதுக்கு தான் இப்போ பாட போகிறோம். பாகவதற்கே அது சொந்தம், பரமபதம் ஸ்ரீ வைகுண்டம். பாகவதற்கே அது சொந்தம், பரமபதம் ஸ்ரீ வைகுண்டம். பாகவதற்கே அது சொந்தம், பரமபதம் ஸ்ரீ வைகுண்டம். பாகவதற்கே அது சொந்தம். பத்து கோடி பணம் இருந்தாலும் பரமபதம் அது கிட்டாது.
பத்து கோடி பணம் இருந்தாலும் பரமபதம் அது கிட்டாது. பக்தியோடு பஜனை செய்தால் பரமபதம் அது கிட்டிவிடும். பக்தியோடு பஜனை செய்தால் பரமபதம் அது விடும். பரமபதம் ஸ்ரீ வைகுந்தம் பாகவதற்கே அது சொந்தம். பரமபதம் ஸ்ரீ வைகுந்தம் பாகவதற்கே அது சொந்தம். யானையை போலே பலம் இருந்தாலும் பரமபதம் அது கிட்டாது. யானையை போலே பலம் இருந்தாலும் பரமபதம் அது கிட்டாது. திருவடி பணிந்தால் பரமபதம் அது கிட்டிவிடும். திருவடி பணிந்தால் பரமபதம் அது கிட்டிவிடும். பரமபதம் ஸ்ரீ வைகுந்தம் பாகவதற்கே அது சொந்தம். பரமபதம் ஸ்ரீ வைகுந்தம் பாகவதற்கே அது சொந்தம். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் பரமபதம் அது கிட்டாது. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் பரமபதம் அது கிட்டாது. பாண்டுரங்கனை தினமும் பணிந்தால் பரமபதம் அது கிட்டிவிடும். பாண்டுரங்கனை தினமும் பணிந்தால் பரமபதம் அது கிட்டிவிடும். பரமபதம் ஸ்ரீ வைகுந்தம் பாகவதற்கே அது சொந்தம். பரமபதம் ஸ்ரீ வைகுந்தம். விட்டல விட்டலா பாண்டுரங்கா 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 பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டங்க பாடிடுவோம், நம் பாவம் தீர வழிகளை தேடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா
வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், அந்த விட்டலனை பாடிடனும் தேடிடுவோம்.
பாண்டுரங்க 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 ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.
பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்க
ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. பாண்டுரங்க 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 ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.
விட்டல்
ஜெய ஜெய விட்டல் ஜெய ஜெய விட்டல் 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 ஜெய ஜெய விட்டல்
விட்டல் விட்டல் விட்டல் விட்டல்
ஜெய ஜெய
விட்டல் விட்டல் ஜெய ஜெய விட்டல் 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 ஜெய ஜெய விட்டல் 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 ஜெய ஜெய. ஏழு மலை மேல் இருப்பவராம், ஏழை துயர்தனை தீர்ப்பவராம், என்றும் தரிசனம் தருபவராம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளாம். ஏழு மலை மேல் இருப்பவராம், ஏழை துயர்தனை தீர்ப்பவராம், என்றும் தரிசனம் தருபவராம் ஸ்ரீ வெங்கடேச சக்கரம் உடையவராம்,
சாலை கிராமம் அணிந்தவராம், துளசி மாலை தரித்தவராம், திருமேனி உடையவராம், ஏழு மலை மேல் இருப்பவராம், ஏழை துயர்தனை தீர்ப்பவராம், என்றும் தரிசனம் தருபவராம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளா.
பன்னிரண்டு
கற்பூர தீப அலங்காரம், கற்கண்டு நிவேத்திய பிரியராம், சர்க்கரை பொங்கல் தயிர் சாதம் என்றும் தரிசனம் தருபவராம் ஸ்ரீ வெங்கடேச பெருமா. பத்மா ஜானகி மனம் புரிந்து பக்தர் காட்டி அளித்தவரா, ஏழு மலை மேல் இருப்பவரா மாலா ஸ்ரீ வெங்கடேச பெருமாளா, ஸ்ரீ வெங்கடேச பெருமாளா.
கோவிந்தா ஏழு மலைக்கு அப்பாலிருந்து தேடி வந்தேன் கோவிந்தா கோவிந்தா. என்னை மறந்து உன்னை நினைந்து நாடி வந்தேன் கோவிந்தா கோவிந்தா. என்னை மறந்து உன்னை நினை நாராயணா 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 ஹரி நாராயணா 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 ஹரி நாராயணா. எத்தனை பகல்கள் எத்தனை இரவு அப்பனை கா எத்தனை பகல் அப்பனை காணும் அவரிலே. எந்தனுக்கென்று என்ன இருக்குது அத்தனையும் உந்தன் காவலிலே. எந்தனுக்கென்று என்ன இருக்குது அத்தனையும் உந்தன் காவலிலே. என்னை மறந்து உன்னை நினைந்து நாடி வந்தேன் கோவிந்தா கோவிந்தா நாராயணா. வாசலை தாண்டிடும் போது அங்கமெல்லாம் சிலிர்க்குது. மங்கள ரூபம் பார்த்ததன் பின்னே மற்றன வேண்டி கிடக்குது. மங்கள ரூபம் பார்த்ததன் பின்னே மற்றன வேண்டி கிடக்குது. ஏகாந்த சேவை கோமாலை சேவை எல்லாமே பார்த்து தீர்த்து விட்டேன். என்னோடு நீயும் வந்ததன் பின்னே இதயத்தில் உன்னை சேர்த்து விட்டேன். என்னோடு நீயும் வந்ததன் பின்னே இதயத்தில் உன்னை சேர்த்து விட்டேன். என்னை மறந்து உன்னை நினைந்து நாடி வந்தேன் கோவிந்தா கோவிந்தா நாராயணா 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 ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா. ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா. கோவில் முன்னே கூடி நின்று கோவிந்தா போடுவோம், நாங்கள் கோவிந்தா போடுவோம். கோவில் முன்னே கூடி நின்று ஏழை பங்காளனுக்கு கோவிந்தா போடுவோம். புரட்டாசி மாதனுக்கு கோவிந்தா போடுவோம். குறை தீர்க்கும் பெருமாளுக்கு கோவிந்தா போடுவோம்.
நாங்கள் கோவிந்தா போடுவோம், நாங்கள் கோவிந்தா போடுவோம். கோவிந்தா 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 கோவிந்தா. வந்தாலனுக்கு கோவிந்தா போடுவோம், கோவிந்தா போடுவோம், நாங்கள் கோவிந்தா போடுவோம். கூடி நின்று கோவிந்தா போடுவோம். வெங்கட ரமணனுக்கு கோவிந்தா போடுவோம். திருமலையில் ஏறி நின்று கோவிந்தா போடுவோம். கோவிந்தா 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 கோ கோவிந்தா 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 கோவிந்தா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். நந்தவனத்தின் பூவழகே,
நந்தவனத்தின் பூவழகே, போற்றும் பேரழகே, நாங்கள் போற்றும் பேரழகே,
நாங்கள் சந்ததி வாழ நலம் தருவாய்,
சந்ததி வாழ நலம் தருவாய்,
தலைமுறை காக்க மனம் வைப்பாய்.
தலையே சந்ததி வாழ நலம் தருவாய், தலைமுறை காக்க வரம் வைப்பாய். தங்க கருடன் தனி அழகு
தாயுழகே சந்ததி வாழ நலம் தருவாய், தலைமுறை காக்க மனம் வைப்பாய். தோன்றும் உந்தன் பேரழகை தோளில் சுமக்க ஓடி வந்தோம், நெய்வோம் நிலத்தில் விழுந்து வணங்கிடுவோம். நந்தவனத்தின் பூவழகே, நாங்கள் போற்றும் பேரழகே, சந்ததி வாழ நலம் தருவை முறை காக்க மனம்
வைப்பாய். தலைமுறை காக்க மனம் வைப்பாய்.
ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா பாண்டுரங்கா என்று சொல்லுங்கோ.
பாண்டுரங்கா பாண்டுரங்கா என்று சொல்லுங்கோ.
பக்தி உங்கள் உள்ளத்திலே தானே தோன்றுங்கோ.
பக்தி உங்கள் உள்ளத்திலே தானே தோன்றுங்கோ. பக்தி உங்கள் உள்ளத்திலே தானே தோன்றுங்கோ.
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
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 விட்டல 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 பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா.
பாண்டவர்க்கு தூதனாக சென்றவருங்கோ, அங்கே பார்த்தனுக்கு சாரதியாய் அமர்ந்தவருங்கோ. பாண்டவர்க்கு தூதனாக சென்றவருங்கோ, அங்கே பார்த்தனுக்கு சாரதியாய் அமர்ந்தவருங்கோ. விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா.
விட்டா
துக்காராம் பாட்டிலே ஆடி நின்றவர்கோ, துக்காடி நின்றவர்கோ, துக்காராமை விமானத்திலே கூட்டி சென்றவர்கோ, புஷ்பக விமானத்திலே கூட்டி சென்றவர்கோ. பாண்டுரங்கா பாண்டுரங்கா என்று சொல்லுங்கோ, பக்தி உங்கள் உள்ளத்திலே தானே தோன்றுங்கோ. விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா.
மீராபாய்க்கு கண்ணனாக காட்சி தந்தவர்கோ, மீராபாயை தன்னுள்ளே பாண்டுரங்க வடிவமாகி நின்றவருங்கோ. சக்குபாய் வீட்டிலே மாவரைச்சவர்கோ, பாண்டுரங்க வடிவமாகி நின்றவருங்கோ.
அங்கே
பாண்டுரங்கா பாண்டுரங்கா என்று சொல்லுங்கோ, பக்தி உங்கள் உள்ளத்திலே தானே தோன்றுங்கோ. பாண்டுரங்கா
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா.
உடுப்பிலே மத்து கிருஷ்ணா காட்சி தந்தவர்ங்கோ, கனகதாசருக்காக திரும்பி நின்றவர்ங்கோ. விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா,
விட்டல விட்டல பாண்டுரங்கா.
மகாராஜ் கி. இப்போ நான் பாடின பாட்டில் பகவான் வந்து பாண்டவருக்காக தூது போறாரு, அர்ஜுனனுக்கு சாரதியா தேர்ல வர்றாரு. அவர் எளிமையான தெய்வங்கிறதுக்காக இப்போ எல்லாமே சொல்றோம். அடுத்து துக்காராம் கோராக்கும்பர் மனையில போய் வேலை செய்யறாரு. அவருக்கு ரெண்டு கையும் இல்லை, குழந்தை இல்லை. குழந்தை போயிடுச்சேம்போது பாண்டவனே வந்து அதே குழந்தைய கையில கொடுத்துட்றாரு. துக்காராம் வந்து சோலையெல்லாம் போய் வேலை பாருங்க, குருவியெல்லாம் வந்து குருவியெல்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க பாண்டுரங்க பாண்டுரங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்றாரு. அந்த நிலத்துக்காரவங்க வந்து சண்டை போடுவாங்க. இவர் பார்த்தாரு, நம்மளால எல்லாம் இங்கே இந்த இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது, நமக்கு பகவான் நாம தான் சொல்லிட்டு ஒரு பாறையில் போய் உட்காந்துடுறாரு. பகவானே புஷ்ப விமானத்தை கொண்டு வந்து துக்காராம உயிரோட கொண்டுட்டு போறாரு. அவர் வாசித்த வீணை இன்னைக்கும் பண்டரிபுரத்தில் இருக்கு. மீராபாய்க்கு சின்ன பிள்ளையிலேருந்தே கண்ணனை வந்து அவளை வளர்ந்து வளர்ந்து விளையாண்டுட்டே இருக்கா. ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் ராணா ராஜபுத்திர ராஜா. அவர் வந்து ராணியா வச்சுக்கணும்னு சொன்னா கூட இவர் அந்த அந்தப்புறத்தை விட்டு வெளியில வரமாட்டேங்கிறார். இந்த கண்ணன் நீல கண்ணனே கிடையாது, வெள்ளையாத்தான் இருப்பார் கண்ணன். இவங்க என்ன பண்றாங்க, விஷம் கொடுத்து பாலை கொடுத்துட்றாங்க. கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி இந்த பாலை குடிச்சோடனே அந்த பகவானோட விக்கிரகமே நீல நிறமா மாறி போச்சு. அப்போ அவருக்கு காட்சி கொடுத்து தன்னுள்ளே சேர்த்துக்கிறார். சக்குபாய்ங்கிறது ரொம்ப ஏழ்மையான பொண்ணு. அவளுக்கும் கல்யாணம் ஆகி அவங்க மாமியார் கொடுமை எல்லாம் இருக்கு. ஒரு மூட்டை மாவை நீ போய் அரைச்சி வைக்கணும்னு பாரு கோதுமையை. பகவானே நான் ஒரு மூட்டை எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போது தான் பகவானே வந்து உட்கார்ந்து மாவு அரைக்கிறாரு. இன்னைக்கு அந்த அவர் சக்குபாய் அரைச்ச மாவு அரைச்ச மிஷினு, சக்குபாய் விக்கிரகம் எல்லாமே பண்டரிபுரத்தில் இருக்குது. பண்டரிபுரம் போகிறவங்க அது தனியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும், அங்கே போய் பார்க்கலாம். உடுப்பியிலே மத்து கிருஷ்ணா போது ருக்மிணிக்கு வந்து கிருஷ்ணனை பார்க்கணுன்னு ஒரு ஆசை. பெரிய பெரிய உருவம்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு சின்ன கிருஷ்ணனா வேணும். நீங்கள் சின்ன பிள்ளைல பால் தயிர்லாம் விளையாண்டு சாப்பிட்டு விளையாண்டிங்களாம்ல, அந்த மாதிரி கிருஷ்ணன் வேணும் போது ஒரு சின்ன குட்டி கண்ணனா மத்துக்கு வச்சு உருவத்தை கொண்டாந்துக்குள்ளே இந்த இந்த கண்ணன் தான் எனக்கு பிடிச்சிருக்குங்கிறார். அந்த கண்ணன் தான் இன்னைக்கு உடுப்பில் எவ்வளோதான் இருப்பார். அந்த கண்ணனுக்கு கனகதாசருங்கிறது கீழ் ஜாதிக்காரர். அவங்க ஜாதி பார்க்குறாங்க, உள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. இவர் பார்த்தாரு, நீ உள்ளே வரல இல்லை நான் திரும்பிக்கிறேன், நீ இந்த பக்கம் பாரு அப்படின்ற. இன்னைக்கு பகவானை பார்க்கணும்னா ஒம்பது துவாரம் போட்டு ஜன்னல் இருக்கும், ஜன்னல் வழியாக தான் எல்லாருமே பார்க்கணும், உள்ள நேரடியாக போய் பார்க்க முடியாது. இந்த ஒம்பது ஜன்னல் துவாரத்துலேயே அந்த பகவான் வந்து இந்த இவ்வளோதான் இருப்பார். அமாவாசைக்கெல்லாம் பார்த்தா நல்ல வைரத்தால் அலங்காரம், தங்கத்தால் அலங்காரம், முத்துல அலங்காரம். சனிக்கிழமை சனிக்கிழமை பகவானை தேரில் வச்சு வீதி சுற்றி வருவாங்க. அங்கே பெரிய தொப்பக்குளம் இருக்குது. ஆனால் சனிக்கிழமை சனிக்கிழமை மழை பெய்யாமல் இருந்தால் வீதி சுற்றி வரும், மழை பெஞ்சிச்சுன்னா வராது. அப்படி ஒரு கண்ணன், அந்த கண்ணன் ஒரு அழகு.
பாண்டுரங்க விட்டலே ஹரி நாராயண பண்டரிநாதா விட்டலே ஹரி நாராயண கோவிந்த விட்டலே ஹரி நாராயண ஹரி நாராயண பஜ நாராயண ஹரி நாராயண பஜ நாராயண விட்டலா ஹரி விட்டலா விட்டலா புரந்தர விட்டலே ஹரி நாராயண நாமதேவ விட்டலே ஹரி நாராயண துக்காராம் விட்டலே ஹரி நாராயண துளசிதாஸ் விட்டலே ஹரி நாராயண ஹரி நாராயண பஜ நாராயண சோனாபாய் விட்டலே ஹரி நாராயண
சோனாபாய் விட்டலே ஹரி நாராயண.
ஹரி நாராயண ஹரி நாராயண பஜ நாராயண விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா.
பண்ணிருக்கீங்க. பகவான் முன்னையும் பாகவதர் முன்னிலையும் பாட்டு பாட்டு பாடக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சிறிய நாமாவளியோட நீங்க நிறைவு செஞ்சிருக்க. அடுத்த நம்ம வெகு ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்திருக்க ஆயக்குடி குமார் பகவான் நாமசிங்கத்தை இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இருந்து கேட்போம்.
கண்டிப்பா அவங்க காஞ்சி மடத்துக்கு சாமி காஞ்சி மடத்துக்கு வந்து பாடி இருக்கீங்களா? அந்த முதல்.